ஸ்வீட் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனா ஸ்வீட்டை மட்டுமே டெய்லியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அதுவே ஒரு டைம் வந்து திகட்ட ஆரம்பிச்சிடும். அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஒரு லெவலுக்கு மேல வர ரெஃபரன்ஸ்ல வந்து நம்மளுக்கே சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு.
No comments, simply waste.
ஆதிக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணது என்னமோ தலை ஃபேன்ஸை மட்டும் தான். ஒன்லி தலை ஃபேன்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ற மாதிரி எடுத்து வச்சிருக்காரு. அந்த ஒன் வீக் கழிச்சு ஃபேமிலி ஆடியன்ஸ்னு ஒரு செட் ஆஃப் டீம் வருவாங்கல்ல, அவங்கள மனசுல வச்சு நினைச்சு பாத்தீங்களா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு 6 மாசமா.
நம்மளும் வந்து படம் மொக்கன்னா சொல்லல, படம் ஓகே தான். ஆனா படத்தை பத்தி ஒன்லைன்னு சொல்லணும் அப்படின்னா, விஸ்வாசம் படத்துல அந்த பொண்ணு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அந்த பொண்ணை வந்து தலை வந்து காப்பாத்த பாப்பாரு. அந்த இடத்துல இருக்க பொண்ணை தூக்கிட்டு ஒரு பையனை இங்க உட்கார வச்சாங்கன்னா அதுதான் இந்த good bad ugly.
So sweet.
மகனை காப்பாத்துறதுக்காக மட்டுமே அவர் விட்டு அந்த கேங்ஸ்டர் தொழில், அதாவது ரவுடிசத்தை வந்து மறுபடியும் கையில எடுத்து மகனை காப்பாத்த பாக்குறாரு. இதுதான் ஒன்லைன்.
ஆனா என் பையனுக்கு ஒண்ணுன்னா விட்டதை தொட்டு தானே ஆகணும்.
என்னடா பித்தலாட்டம் அது?
நம்ம தளபதி தலை ஃபேன்ஸை வந்துட்டு ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு இன்ட்ரோ பிளாக்ல வந்து தளபதியோட ஐ ஆம் வெயிட்டிங் டயலாக் வந்துட்டு தலை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த முயற்சிக்கு ஒரு பெரிய பிளஸ்.
வேற மாதிரி வேற மாதிரி.
படத்துல இன்னொரு பிளஸ் இருக்க மியூசிக் பத்தி சொல்லி ஆகணும். ஜிவி உங்களை எப்படி பாராட்டுறது?